ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா தை மாதமே முடிய போதே ஒரு விசேஷமும் வரலையே அப்படின்னு சும்மா எதிர்பார்த்துட்டு இருந்த நேரத்தில் ஒரு கல்யாண பத்திரிக்கை வந்துச்சு. அந்த கல்யாண பத்திரிக்கை எடுத்துகிட்டு ட்ரெயின் டிக்கெட் போட்டு நான் வந்து இறங்கின இடம் தாங்க தஞ்சாவூர். தஞ்சாவூரில் எங்கே வந்திருக்கு சுபா அப்படின்னு கேட்டால் சன்டெக்ஸ் அப்படிங்கிற மாலுக்கு வந்திருக்கு. அது மாலான்னு சொல்கிறதான்னு தெரில, கல்யாண மண்டபமான்னு சொல்கிறதான்னு தெரில. ஆனால் சூப்பருங்க, செம்மையாக இருந்துச்சு. வெளியில் அந்த என்ட்ரன்ஸ் லைட்டு இருக்குது பாருங்கள், அட்ராக்ஷனாக இருக்குது. என்றைக்குமே என்ட்ரன்ஸ் நல்லா இருந்தால் லாஸ்ட் வரைக்கும் எல்லாமே நல்லாயிருக்கும். அதே மாதிரி தாங்க வாழ்க்கையும். என்ட்ரன்ஸ் ஃபஸ்ட்டு நம்ம வாழ்க்கை தொடங்கும் போது சந்தோஷமாக தொடங்குச்சுன்னா லாஸ்ட் வரைக்கும் சந்தோஷமாக லைஃப் போயிட்டுருக்கும். ஃபஸ்ட்டே தக்காமுக்கை ஆடிச்சுன்னா கடைசி வரைக்கும் அதே தக்காமுக்கையாக தான் இருக்கும். அது நம்ம அதை அப்படியே இருக்கட்டும். கல்யாணத்தை பார்ப்போம், மண்டபத்தை பார்ப்போம். பாருங்கள், மினி ஹாலும் இருக்குது, மேரேஜ் ஹாலும் இருக்குது, சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்டும் இருக்குது, எல்லாமே இருக்குது. சூப்பராக இருக்குது, நல்லாவே இருக்குது. தஞ்சாவூரில் நீங்கள் யாராவது இந்த மண்டபத்துக்கு போயிருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்கள், கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் ஃபஸ்ட்டு டைம் இப்போ தான் பார்த்துருக்கேன். சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஹாலை நான் வந்து தஞ்சாவூரில் பார்த்ததே இல்லைங்க. சூப்பராக இருக்குது. சென்னையில் கூட இந்த மாதிரி ஹால் இருக்கா, மால் இருக்காங்கிறது தெரில. செமையாக இருக்குது. என்ட்ரன்ஸு செம செம செம. உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரில, எனக்கு கிளியராக தெரியுது. என் ஃபோனில் எப்படி கிளாரிட்டி உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரில. சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குது. அதாங்க வெளியில் இருக்க மண்டபத்தை மட்டும் ஒரு போஸ்டர் பிடிச்சி போட்டலாம். ஊராட்டு கல்யாணத்தை போஸ்டர் பிடிச்சி போட முடியாது, அதனால் நம்ம வீட்டு விசேஷத்தை தான் போஸ்டர் பிடிச்சி போடலாம். வெளியே இருக்க கல்யாண மண்டபத்தை பொதுவாக காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் இருக்கிற மண்டபத்தை மட்டும் காமிச்சேன். வெளியில் பாருங்கள், என்ட்ரன்ஸ் லைட்டு அட்ராக்ஷனாக இருக்குது, செம்மையாக இருக்குது பாருங்களேன். சான்ஸே இல்லைங்க, கண்ணை அப்படியே கவர்ந்துருச்சு. சரி, உங்களுக்கு ஒரு போஸ்ட் பண்ணலாம். தஞ்சாவூர் சுற்று வட்டாரத்தில் யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடியோ பார்ப்பீங்க, நம்ம ஊரை காமிச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லுவீங்க. அதுக்காகவே காட்டினேன். லைட் வெளிச்செல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, செம்மையாக இருக்குது. ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.